பிரதமர் அன்வாரை அடிக்கடி சீண்டும் கைரி ஜமாலுடின் ஹாட் எஃப்எம் வானொலிக்கு கண்டனம் வலுகின்றது. வானொலி நிகழ்ச்சியின் போது பிரதமர் அன்வார் இப்ராஹிமை நையாண்டி செய்ததாக ஹாட் எஃப்எம் வானொலிக்கு கடும் கண்டனம் வலுப்பெற்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சருமான நடப்பு வானொலி அறிவிப்பாளர் கைரி ஜமாலுடின் அன்வாரை கிண்டல் செய்ததாக காணொலி ஒன்று வைரலாகியுள்ளது. இதன் காரணமாக ஹாட் எஃப்எம் வானொலியை புறக்கணிக்குமாறு நெட்டிசன்கள் பதிவிட்டு வருகின்றனர். மீடியா பிரிமா பெர்ஹாட்க்கு சொந்தமான இந்த வானொலியான ஹாட் எஃப்எம் இவ்வாறு நடந்து கொண்டிருப்பது தொடர்பில் வானொலி தரப்பிலிருந்து எந்த ஒரு பதிலும் இதுவரை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.